இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் புஷ்பா தேட்டர் லெஃப்ட் சைடில் இருக்கிற உடுமலை மெஸ் தாங்க வந்திருக்கேன். இது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜிகர்தண்டா சாப்பிட்ற மாதிரி வீடியோ போட்டிருப்பேன். பட் இருந்தாலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜிகர்தண்டாவோ இல்லை வேறு ட்ரிங்கோ ஃபேமஸ் கிடையாதுங்க. இவங்க கிட்ட இருக்கிற நான்வெஜ் மீல்ஸ் தாங்க ரொம்பவே ஃபேமஸ்ஸு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மட்டன், சிக்கன், ஃபிஷ்னு வந்து நிறைய வெரைட்டியாக வந்து பண்ணுறாங்க. அது போக அந்த நான்வெஜ் மீல்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு, மட்டன் குழம்பு, மட்டன் தலைக்கறி குழம்புன்னு ரொம்ப வெரைட்டி வெரைட்டியாக நிறையா தருவாங்க. சூப்பராக இருக்கும். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ்க்கு இந்த மாதிரி கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிபவனத்தில் வந்து நான் நான்வெஜ் மீல்ஸ் சாப்பிட்டு போட்டிருப்பேன். எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நான்வெஜ் மீல்ஸ் வந்து 210 காஸ்ட் பண்ணாங்க. பட் ஆனால் அந்தளவுக்கு இல்லை. பட் ஆனால் இங்கே 120க்கு எப்படி இருக்கும்னு வந்து உங்களுக்கு காட்டும் தாங்க நான் சாப்பிட வந்திருக்கேன். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுபோல் சைட் டிஷ் என்ன ஆர்டர் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி பிச்சு போட்ட கறி தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு சுட சுட வச்சாங்க. அதுக்கு நாட்டுக்கோழி குழம்பு ஊற்றி சாப்பிட்டா அடாங்கொக்க மொக்க வேறு லெவலுங்க. அது சூப்பராக இருந்துச்சு. சுட சுட சாப்பிட்ற சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ஓகே, அடுத்து என்ன இருக்குது, மட்டன் குழம்பு இருக்குது இல்லைங்களா. மட்டன் குழம்புலையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீஸ்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. அதில் ஒரு பீஸ் நான் எடுத்துட்டேன், ஃப்ரெண்டு கொடுத்துட்டு. அதுவும் சாப்பிட்டு பார்த்தேன். அதுவும் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம சைட் டிஷ்ஷோட ஆர்டர் பண்ணியிருக்கோமே, அதையும் நான் சாப்பிட்டு காட்டணும் இல்லைன்னு சொல்லிட்டு தாங்க அந்த நாட்டுக்கோழி பிச்சு போட்ட கறி நான் சாப்பிட ஆரம்பித்தேங்க. சூப்பராக இருக்குங்க நிஜமாவே. ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டாக அந்த போன்லாம் ரிமூவ் பண்ணி கரெக்டான மசாலா ஆட் பண்ணி அந்த கருவேப்பிலை டேஸ்ட்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பிட்றதுக்கே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம வந்து சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா நாங்கள் அதுக்கு பிளான் பண்ணி போனோம்னா மிளகாய் சிக்கனும் இங்கே ஃபேமஸ் இருக்குது, அதை சாப்பிடலாம் தான் போனோம். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மிளகாய் சிக்கன் இங்கே முடிஞ்சிருச்சு, அந்தளவுக்கு டிமாண்டில் இருக்குது. நீங்கள் போனால் மிளகாய் சிக்கனும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெஜ் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து புளிக்குழம்பு போனேன். புளிக்குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புன்னு சொன்னாங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக இருக்கும், எனக்கே தெரியும். பட் நான் அந்த ஒரு கத்திரிக்காய் வச்சு நானும் சாப்பிட ஆரம்பித்தேங்க. ஐயோ, நான்வெஜ்ஜை மறந்துட்டு நான் வெஜ் அடிக்ட் ஆகிட்டேன். செம்மையாக இருந்துச்சு அந்த கத்திரிக்காய் குழம்பு. ஏன் எந்த அளவுக்கு நான் சொல்கிறேன்னா, ரெண்டாவது டைம் இல்லை எனக்கு அந்த குழம்பே ஊற்றுங்கன்னு சொல்லிட்டு ரெண்டாவது ரவுண்டு நான் அதுதான் போனேன். அதுக்கப்புறமா சரி ஓகே அதை முடிச்சுட்டு தான் வந்து சரி ரசத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ரசத்துக்கே நான் போனேங்க. ரசம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஃபேவரெட்டுங்க, எனக்கு ரொம்ப ஃபேவரெட்டு. இன்னொன்று நிறையா பேருக்கு ரசம் ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும். அதுவும் இங்கே வந்து தக்காளி ரசம் வச்சுருந்தாங்க இந்த டைமு. சம்டைம் பெப்பர் ரசம் கூட வைப்பாங்க. தக்காளி ரசம் இருந்தாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வயிறு ஃபுல் ஃபில் ஆயிடுச்சுங்க. ரசம் சாப்பிட்டா தாங்க நமக்கு என்னமோ தெரியல, ரசம் சாப்பிட்டா தான் வந்து வேறு லெவலில் இருக்குது. இப்போ கோயம்புத்தூர் சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த என்ன தான் பண்ணாலும் பிடிச்சாலும் இந்த கொங்கு பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல்ஃபில் பண்ணும்ல, அந்த மாதிரி இந்த ரசம் சாப்பிட்டா தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிறு அப்படியே ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக தயிருக்கு போகலான்னு போனாங்க. தயிர்லேயே என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட பாக்கெட் தயிரோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கடையில் தான் வாங்க மாட்டாங்க. இவங்களே ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தயிர் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அந்த தயிரும் தனி காஸ்ட்டு தான், ரொம்ப காசு கிடையாது, ஒரு 10 ரூபா 5 ரூபா அந்த மாதிரி தான் வரும். ஆனால் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காய்கறிலாம் வச்சுருந்தாங்க, அதையும் வேஸ்ட் பண்ணேன்னு சொல்லி அதையும் சாப்பிட்டேன். இன்றைக்கி அதுவும் நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியாக ஒரு ஃபைனல் டச் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் வந்துட்டு இதுக்கு போனேன், இளநீர் பாயசத்துக்கு போனேன். லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா பல்லடத்தில் வந்து இந்த இளநீர் பாயசம் நான் போட்டிருப்பேன். பட் ஆனால் வந்து 90 ருபீஸ்க்கு வந்து அது பல்பியாவோ எதுவும் தண்ணி மாதிரி தான் கொஞ்சம் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த இளநீரோட தான் கட் பண்ணி போட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. திருப்பூர் நல்ல நான்வெஜ் மீல்ஸ் வேணும்னா இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.